ேயர்களுக்கு அஸ்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம்னு எடுத்தோன்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் சுக்ரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது ரிஷபராசியில் குரு பகவான் கன்னியில் வந்து கேது பகவான் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீனராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வந்து பார்த்த மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் தேதி அன்னைக்கு எடுத்த இலையானால் ஆறாம் தேதி அன்னைக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி அங்கே வந்து அவருடைய ஆராதனை நடக்கிறது எட்டாம் தேதி எண்ணிக்கை அமாவாசை சித்திரை அமாவாசை பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருதியைன்னு கொண்டாடுறோம் இந்த அக்ஷய திருப்தியை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா பத்தாம் தேதி எண்ணிக்கை வருது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில் வருது பத்தாம் தேதி எண்ணிக்கை அக்ஷய திருப்தியை எது வாங்கினாலும் வளரும் தானம் கொடுத்தாலும் வளரும் அது அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது இந்த அக்ஷய திருப்தியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அதாவது இப்போ தங்கம் வாங்குகிறாங்க நிறைய பேர் அதாவது பைசா வச்சுருக்கவா பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது தோரம்பருப்பு அரிசி வெல்லம் இந்த மூன்று விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும் சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும் அடுத்தவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய கா செய்கிறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம் அக்ஷய திருத்தியையில் பார்த்தேன்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம் இந்த அக்ஷய திருத்தியையில் எந்த ஒரு புதுசு வாங்கி வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி திருவாதிரை நட்சத்திரம் சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி திருவாதிரை ஸ்ரீபிரம்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும் அவர் பிறந்த பிறந்த ஊர் வேறு அதனால் வந்து ஏற்கனவே ஆயிரத்து ஆயிரம் ஆண்டுகள்லாம் கடந்து அவருடைய புகழ் போயின்னு இருக்கு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்த சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரம் எப்படி இருக்கு கும்ப ராசிக்காரர்கள் அவிட்டம் சதயம் பூரட்டாது இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கார் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகம் இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உடல்நலத்தை ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க எட்டாம் இடத்துல கேது பகவான் ராசியிலேயே சனி பகவான் இருக்கார் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மூணாம் அதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம் முயற்சிகள் உங்களுடைய பண வரவுக்கு ஒரு பெரிய அச்சாரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது ரெண்டாம் இடத்துல அவர் விதமான ராகு உட்கார்ந்துருக்கிறது பெரிய ஏற்றம் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் கேந்திரத்தில் அமைஞ்சிருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் தந்தை தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது மூன்றாம் இடத்த சூரியன் சுக்ரன் மற்றும் புதன் இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம் எந்த ஒரு விஷயத்திலையும் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடத்துல இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய ருண சத்ரு ரோக அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சந்திர மங்கள யோகம் இருக்குது பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறேன் அதாவது ஆறாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணியிலிருந்து எட்டாம் தேதி கார்த்தால் சாயந்தரம் ஒரு எட்டரை மணி வரணும் சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் இளைய சகோதரர்கிட்ட நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் கவிஞர்கள் எழுத்தாளர்கள் வாழ்க்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து ஹெட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்டு ஹெச்ஆர்னுடைய ஹெட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் குரு சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகம் அமையக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக சந்திர பகவான் எட்டாம் தேதி சாயந்தரத்துலேருந்து பதினொன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணி வரலும் அந்த இடத்துல இருக்கார் உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால இடம் ஆற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிற அஞ்சாம் இடத்துல வந்து பதினொன்றாம் தேதி கார்த்தாலேருந்து பதிமூணாந்தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரலம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதன் மூலியமாக சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு பார்க்குற பார்க்குறவளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொய்வு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது புதிய முயற்சிகள் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஏற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் சிறு தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இந்த கும்பராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இது இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் இந்த எர்த்து மூவர் அதை தவிர வந்து எண்ணெய் வித்துக்கள் ச இது பண்ணுறவா கும்பராசிக்காரர்களில் வந்து இந்த எண்ணெய் வித்துக்கள் எடுக்கிறவா அவள் வந்து பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவியை போய் சேவைச்சுடுவாங்க பிரத்யங்கரா தேவிக்கு போயிட்டு ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும்